போதி வணக்கம். துலாம் ராசி நண்பர்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஜூன் மாதத்தினுடைய ராசி பலன்களை பார்ப்போமே. சரி, இந்த ஜூன் மாதம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஆங்கில மாதத்தில் இரண்டு தமிழ் மாதங்கள் வரும். வைகாசி, ஆனி, இந்த ரெண்டு மாதங்கள் இணைந்து வரக்கூடியது ஒரு ஆங்கில மாதத்தை கணக்கிட்டு பொது பலன்களாக நாம் இந்த துலாம் ராசி நண்பர்களுக்கு பலன்களை பார்ப்போமே. ஜனனகால ஜாதகத்தில் நல்ல திசாபுத்தி இருக்கின்ற பொழுது உயர்வான பலன்கள் எல்லாம் நிச்சயம் ஏற்படும். இந்த கோல்சார பலனுடைய பங்கும் இன்னும் நற்பலன்களை அதிகரித்து கொடுக்கும். சரி, பொது பலன்களாக இந்த கோல்சார பலன்களை பார்ப்போமே. இந்த துலாம் ராசி நண்பர்களுக்கு உங்களுடைய ராசிநாதன் சுக்கிரன் மாதத்தினுடைய துவக்கத்தில் எட்டாம் வீட்டில் இருக்கார். எட்டில் ஆட்சி ஆகிறார். உங்களுடைய ராசிநாதன் எட்டாம் வீட்டிற்குரிய கிரகம் ரெண்டுமே சுக்கிரன் தான். எட்டில் ஆட்சி ஆகின்றார். அந்த எட்டிலேயே சூரியன், எட்டில் புதன், எட்டில் குரு. பல பதிவுகளாக குரு பெயர்ச்சியினுடைய பலன்களை துலாம் ராசி நண்பர்களுக்கு நிறைய விளக்கமாக சொல்லியிருக்கோம். குருவினுடைய பார்வை படக்கூடிய இடங்களெல்லாம் சொல்லியிருக்கோம். ஐந்தாம் பார்வையாக பன்னெண்டாம் வீட்டை பார்ப்பதால் சுப விரயங்களை ஏற்படுத்தி கொள்ளலாம், இதை பார்த்துருக்கோம். ரெண்டாம் வீட்டில் குருவினுடைய பார்வை இருக்குது. ரெண்டாம் வீட்டில் குருவினுடைய பார்வை இருந்தால் பொருளாதாரத்திலே மேன்மை ஏற்படும். குடும்ப ஜனங்களில் ஒரு உயர்வான சூழ்நிலையும் மகிழ்ச்சியான சூழ்நிலையும் ஏற்படும். நான்காம் வீட்டின் மேலே குருவினுடைய பார்வை, புதிய இடம் வாங்கிறது, வாகனங்கள் வாங்கிறது, தாயாரினுடைய ஆரோக்கியம் சிறப்பாகிறதெல்லாம் நன்மை. இதை பல குறிப்புகளாக நம்ம குரு பெயர்ச்சியிலேயே பார்த்துட்டோம். சுக்கிரன் ராசிநாதன் சுக்கிரன் எட்டில் இருக்கிறார், ஆட்சி ஆயிருக்கிறாருங்கிறது ஒரு வகையான பலம்தான். இந்த சுக்கிரன் பன்னெண்டு தேதிகளுக்கு பிறகு ஒன்பதாம் வீட்டிற்கு பெயர்ச்சி ஆகுவார். சிறிது குருவினுடைய வழிகாட்டுதலோடு இறைவனுடைய அனுகிரகத்தோடு இந்த மாதத்தினுடைய பாதிக்கு பிறகு நற்பலன்கள் எல்லாம் இன்னும் அதிகமாகும். இன்னும் அதிகமாக ஏற்படக்கூடிய காலகட்டம். புதனும் எட்டில் தானே இருக்கார். பதினைந்தாம் தேதியில் புதனும் பெயர்ச்சி ஆகிறார். இந்த சூரியனும் எட்டிலிருந்து ஒன்பதாம் வீட்டிற்கு பெயர்ச்சி ஆகிறார். இந்த மாதத்தினுடைய பாதி வரைக்கும் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். துலாம் ராசி நண்பர்கள் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டியது அவசியம்தான். ஏன்னா எட்டில் நான்கு கிரகங்கள் அமர்கின்றது. இந்த எட்டாம் வீட்டிலே நாலு கிரகம் அமருது. இந்த பெயர்ச்சி ஏற்படக்கூடிய காலங்களில் தான் கொஞ்சம் நெருக்கடியான சூழ்நிலைகள் எல்லாம் குறையும். எதுவாக இருந்தாலும் இரண்டாம் வீட்டிற்குரிய செவ்வாய் ஏழுக்குரிய செவ்வாய் ஏழாம் வீட்டில் ஆட்சி ஆகின்றார்.
இது விசேஷம்தான். ரெண்டுக்குரியவன் தனஸ்தானாதிபதி குடும்பஸ்தானாதிபதி ஆட்சி ஆகிறார். ஏழில் செவ்வாய் ஆட்சி ஆகிறார். ரெண்டு ஏழுக்குரிய செவ்வாய் நல்ல ஸ்தானத்தில் இருக்கிறாருங்கிறது சிறப்பு. இருந்தாலும் செவ்வாய் ஏழில் இருந்தார்னா கணவன் மனைவியினுடைய உறவுல கொஞ்சம் கவனமாக இருக்கணும். கூட்டு தொழிலாக இருந்தால் ரொம்ப கவனமாக இருக்கணும். அற்புதமான காலகட்டங்கள் தான். இருந்தாலும் நம்மளுடைய பேச்சாலோ நம்மளுடைய செயலாலோ சிறு வருத்தங்களை குடும்ப நபர்களிடமோ கணவன் மனைவிக்குள்ளார சிறு கருத்து வேறுபாடுகளையோ ஏற்படுத்தக்கூடிய காலமாக இருக்கு. கொஞ்சம் கவனமாக இருக்கணும். இந்த செவ்வாய் ஏழில் ஆட்சியாக இருக்கிறது விசேஷமாக இருந்தாலும் செவ்வாய் ஏழில் இருப்பதை கொஞ்சம் கவனத்தில் எடுத்துக்க வேண்டியது அவசியம். ராகு பகவான் பொதுவாகவே ஆறில் ஆறில் ராகு இருக்கிறது சத்ரு ஜெயம்னு சொல்கிறோம். புதிய கடன்களை மட்டும் எதையும் உருவாக்கிக்க வேண்டாம் துலாம் ராசி நண்பர்கள், சத்ரு ஜெயம் ஏற்படும். இதையும் பல குறிப்புகளாக ராகு கேது பெயர்ச்சியில் துலாம் ராசி நண்பர்களுக்கு இந்த ராகு கேதுனுடைய பெயர்ச்சியால் ஏற்படக்கூடிய பலன்களை பல விளக்கமாக பார்த்துட்டோம். சனி பகவான் நான்கு ஐந்துக்குரியவர் அஞ்சில் ஐந்தாம் வீட்டிற்குரியவர் எப்பயும் ஐந்தாம் வீட்டில் ஆட்சி ஆகின்ற காலம் ஒரு அற்புதமான காலம்தான். எப்பயும் ஒன்று ஐந்து ஒன்பதாம் வீட்டிற்குரிய கிரகங்கள் அந்த இடத்துல வந்து அமர்ந்தாவே ஒரு சிறப்பான நற்பலன்களை ஏற்படுத்துங்கிறது தான் நம்பிக்கையும் கூட. அப்போது ஐந்தாம் வீட்டில் சனி இருக்கிறது விசேஷம்தான். இருந்தாலும் புத்திரர்களால் சிறு சிறு செலவுகளும் சிறு சிறு குழப்பமான சூழ்நிலையும் குழந்தைங்களால் நமக்கு ஏற்படும். இது அனுபவத்தில் உங்களுடைய திசாபுத்தியை பொறுத்து மேட்ச் பண்ணிக்கணும். ஜனனகால ஜாதகமும் கொஞ்சம் அவசியம். துலாம் ராசி நண்பர்கள் இந்த மாதத்தினுடைய பாதி வரைக்கும் ரொம்ப கவனமாக இருக்க வேண்டியது அவசியம்தான். பதினைந்து தேதிக்கு பிறகு இருக்கக்கூடிய நெருக்கடியான சூழ்நிலைகள் எல்லாம் நிச்சயம் மாறும். தொழிலில் உயர்வு, பொருளாதாரத்தில் முன்னேற்றம், குடும்ப ஜனங்களிடையே இணக்கமெல்லாம் ஏற்படும். பதினஞ்சு தேதி வரைக்கும் ரொம்ப கவனமாக இருங்க. அதுக்கப்புறம் முன்னேற்றமான படிப்படியான மாற்றங்களை நீங்களாகவே உணர முடியும். துலாம் ராசி நண்பர்கள் வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை மகாலட்சுமியை பக்கத்தில் எங்காவது கோவில் இருக்குன்னா மகாலட்சுமியை தொடர்ந்து வழிபாடு பண்ணிக்கிட்டே வாங்க. இல்லை பக்கத்தில் கோவில் இல்லைன்னா அம்பாள் கோவில்லையாவது வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை தொடர்ந்து வழிபாடு செய்துக்கிட்டே வந்தீங்கன்னா ஒரு நல்ல மாற்றமான சூழ்நிலை உருவாகும். நீங்கள் அதை உணரவும் முடியும். அற்புதமான மாற்றங்கள் மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய காலங்களாக இருக்கிறதுனால கோவிலில் ஒரு பத்து நிமிடங்களாவது தியானம் செய்ய வேண்டியது அவசியம். வழிபாடெல்லாம் முடிச்சுட்டு ஒரு பத்து நிமிடமாவது அங்கே அமர்ந்து தியானம் செய்யுங்க. ஒரு பெரிய மாற்றம் நிச்சயம் ஏற்படும். துலாம் ராசி நண்பர்களுக்கு இந்த மாதம் சற்று கவனமாக இருக்க வேண்டிய மாதம்தான். சரி, நம்மளுடைய போதி மையத்தில் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு இந்த கேரள பிரசன்ன முறைகளை படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு அடி இன்னும் அதிகப்படியான உயர்நிலையான பாடங்களாக சுவாச பயிற்சி, மூச்சு பயிற்சி மட்டுமல்ல, தியானத்தோடு சேர்த்து இந்த பிரசன்ன முறைகளை வகுப்புகளாக நடத்துகிறோம். விருப்பம் இருக்கக்கூடியவங்க ஈரோட்டில் நேரடி வகுப்பாக மூன்று நாள் வகுப்பாகவும் நடக்கு. ஆன்லைனில் படிக்கிறதுக்கு விருப்பம் இருக்கிறவங்களும் எங்களோட தொடர்பு கொள்ளலாம். தசமகா வித்யா பாடத்தோடு நிறைய பாடத்திட்டங்களோடு நம்மளுடைய போதி மையம் தொடர்ந்து செயல்படுது. நம்மோட படிக்க விருப்பம் இருக்கக்கூடிய மாணவர்கள் என்னோட தொடர்பு கொள்ளுங்க. தொடர்ந்து பயிற்சி செய்வோம், நிச்சயம் நற்பலன்கள் ஏற்படும். பல காணொளிகளில் மீண்டும் சந்திப்போம். போதி வணக்கம்.